அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. சங்கமிக்க அல்லாஹ்வின் அன்புக்குரியவர்களே, சென்ற ரமலானிலிருந்து நாம் எவ்வளவோ அமல்களை செய்திருக்கிறோம். அல்லாஹ்விடத்திலே பல்வேறு பிரார்த்தனைகளை, துவாக்களை அல்லாஹ்விடத்திலே கேட்கிறோம். அந்த பிரார்த்தனைகள், துவாக்கள் தொடர்ந்து இருக்க வேண்டும். நபீனா மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்தில் பல்வேறு விஷயங்களை, அமல்களை செய்த பிறகு இறுதியாக சொன்ன ஒரு வார்த்தை சூரத்துல் காஃபிர் 44வது ஆயத்தில் இப்படி இருக்கும்: வ உஃபவ்விது அம்ரி இலல்லாஹ். அல்லாஹ்விடத்திலே என்னுடைய அத்தனை பொறுப்புகளையும் காரியங்களையும் நான் ஒப்படைத்து விட்டேன். நான் எவ்வளவு செய்ய வேண்டுமோ அதை அனைத்தையும் செய்து விட்டேன். பிரார்த்தனைகளை செய்து விட்டேன், அமல்களை செய்து விட்டேன், என்னால் முடிந்த உடலால் பொருளால் அத்தனை அமல்களையும் செய்துவிட்டு நான் இறுதியாக இறைவன் தான் எனக்கு முக்கியம், எல்லா காரியங்களும் அவனிடத்திலே நான் ஒப்படைத்து விட்டேன் என்று அவர்கள் சொன்ன அந்த வார்த்தை இப்ப இருக்கின்ற நாம் சூழ்நிலை. மூசா அலைஹிஸ்ஸலாம் சொன்ன வார்த்தை யாருக்கு எதிராக? ஃபிரௌனுக்கு எதிராக சொன்னார்கள். உஃபவ்விது அம்ரி இலல்லாஹ், அல்லாஹ்விடத்திலே என்னுடைய அத்தனை காரியங்களும் நான் ஒப்படைத்து விட்டேன். நாம் இருக்கின்ற சூழ்நிலைகளில் அல்லாஹ்விடத்திலே இந்த வார்த்தையை நாம் பதிவு செய்ய வேண்டும். நமக்கு இருக்கின்ற பெரிய ஆயுதம் என்னவென்று சொன்னால் அல்லாஹ்விடத்திலே மன்றாடி துவா பெற்று பிரார்த்தனை செய்கின்ற ஒரு நிலையில் தான் நாம் இருக்கிறோம். பெரும் பெரும் கொடுங்கோலன் அரசர்களை எல்லாம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தான் அழித்தான். சங்கமிக்க அல்லாஹ்வின் அன்புக்குரியவர்களே, மூசா அலைஹிஸ்ஸலாம் சொன்ன ஒரு வார்த்தை உஃபவ்விது அம்ரி இலல்லாஹ், அல்லாஹ்விடத்தில் என்னுடைய அத்தனை காரியங்களையும் நான் ஒப்படைத்து விட்டேன். இதே போன்றுதான் பல்வேறு சஹாபா பெருமக்கள் தங்களுக்கு ஏற்படுகின்ற அநீதமான நேரங்களில், தங்களுக்கு ஏற்படுகின்ற கஷ்டமான சூழ்நிலைகளில் அவர்களுக்கு பெரிய ஆயுதமாக இருந்தது துவா தான். நாம் அந்த துவாவை ஒருபோதும் விட்டுவிடக்கூடாது. அல்லாஹ்விடத்தில் நாம் என்ன அமல்கள் செய்தாலும் அந்த அமலை கபூலியத்திற்கும் அல்லாஹ்வுடைய அந்த துவா தான் நம்மளுக்கு பெரிய ஒரு விஷயம். அல்லாஹ்வுடைய கபூலியத்துக்கு மிக முக்கியமானது நாம் செய்கின்ற பிரார்த்தனைகள் தான். எனவே நம்முடைய அந்த பிரார்த்தனைகளை, அந்த துவாக்களை ஒருபோதும் என்ன செய்யக்கூடாது, விடக்கூடாது. எனவே தான் ஹதீஸ் ஷரீஃபில் இப்படி வரும், அத்துவாஉ முஹுல் இபாதா, அத்துவாஉ ஹுவல் இபாதா. நாம் பிரார்த்தனை செய்கிறோமே அதுதான் வணக்க வழிபாடு. நமக்கு முக்கியமானது. நாம் தொழுகிறோம், நோன்பு வைக்கிறோம், ஜக்காத் கொடுக்கிறோம், ஹஜ்ஜு செய்கிறோம், எல்லாத்திற்கும் ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும் என்று சொன்னால் நாம் செய்கின்ற பிரார்த்தனை துவா தான். எனவே எவ்வளவு பெரிய அரசர் இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய கொடுங்கோல் நபர்கள் இருந்தாலும் சரி, நமக்கு தேவை அல்லாஹ்விடத்திலே ஒரு தொடர்பு என்பது வேண்டும். முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு தஆலா அவர்களை யமன் நாட்டுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனுப்பி வைக்கிறாங்க. அப்பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, முஆத் அவர்களே, நீங்கள் அல்லாஹ்விடத்திலே ஒரு நபருடைய துஆவை நீங்கள் என்ன செய்து கொள்ளுங்கள், பயந்து கொள்ளுங்கள். இத்தகி தஅவத்துல் மக்லூம், அநீதம் செய்யப்பட்டவனுடைய துஆவை நீங்கள் பயந்து கொள்ளுங்கள். ஒருவருக்கு அநீதம் இழைக்கப்பட்டிருக்கிறது, கஷ்டம் கொடுக்கப்பட்டிருக்கிறது அப்படி என்று சொன்னால் அவர்களுடைய துஆ அல்லாஹ்விடத்தில் சீக்கிரமாக கபூலாகும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்றாங்க, இத்தகி தஅவத்துல் மக்லூம், அநியாயம் செய்யப்பட்டவனுடைய துஆவை நீங்கள் பயந்து கொள்ளுங்கள். ஃபைன்னஹா லைஸ பைனஹா வ பைனல்லாஹி ஹிஜாப், அந்த துஆவுக்கு மத்தியில் அல்லாஹ்வுக்கும் அவருக்கும் மத்தியில் எந்த ஒரு திரையும் இருக்காது, நேரடியாக கபூலாகிடும். எந்த ஒரு திரையும் இல்லாமல் ஒரு துஆ கபூலாகிறது என்றால் அது அநீதம் இழைக்கப்பட்டவனுடைய துஆ. ஒருவனுக்கு கஷ்டம் கொடுக்கப்பட்டிருக்கு, அவன் அல்லாஹ்விடத்தில் கையேந்தி கேட்கிறார் என்று சொன்னால் அல்லாஹ் நிச்சயமாக கபூல் செய்வான். இந்த உலகத்திலே இஸ்லாமிய அரசர்கள் என்று சொல்கின்ற ஒரு மனிதர் ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப் பல்வேறு ஆலிம்களை கொலை செய்தான். எத்தனையோ ஹாஃபில்களை, இஸ்லாமுக்கு யாரெல்லாம் உறுதுணையாக இருந்தார்களோ தனக்கு எதிராக நின்றவர்கள் அத்தனை நபர்களையும் கொலை செய்தவன். எந்த அளவுக்கு அவனுடைய வரலாற்றில் எழுதப்படுகிறது, அவனுடைய ஜனாசா கூட எங்க அடக்கம் செய்யப்பட்டதுன்னு தெரியாது, அவனுடைய கபர் எங்க இருக்கிறதே தெரியாது. காரணம் என்ன தெரியுமா? எங்கே இருக்கிறது என்று தெரிந்தால் மக்கள் அவனுடைய கபரிலிருந்து தோண்டி எடுத்து அந்த ஜனாசாவை சஞ்சலப்படுத்தி விடுவார்கள், சின்ன பின்னாகப்படுத்தி விடுவார்கள் என்று சொல்லி எங்கே அடக்கம் செய்யப்பட்டது என்று கூட வரலாறு தெரியல. அவ்வளவு கொடுமை செய்தவன் யாரு? ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப். ஆனால் அவனுடைய முடிவு எப்படி இருந்தது தெரியுமா? அவருடைய இறுதியாக அவன் யாரை கொலை செய்தான் என்று சொன்னால் ஒரு சஹாபி சயீத் இப்னு ஜுபைர் ரலியல்லாஹு தஆலா. சயீத் இப்னு ஜுபைர் ரலியல்லாஹு தஆலா ஒரு சஹாபியை தான் அவன் இறுதியாக கொலை செய்தான். எப்படி கொலை செய்தான் வரலாற்றில் பதிவு செய்யப்பட்டிருக்கு. சயீத் இப்னு ஜுபைர் அவர்கள் இஸ்லாமுக்கு உரிய உறுதுணையாக இருந்தவர்கள். அதே போன்று ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப் செய்கின்ற தவறுகளை எல்லாம் மக்களுக்கு மத்தியிலே சுட்டி காட்டிக்கிட்டு இருந்தாங்க. அவர்களை பிடித்து விட்டான். பிடித்து சிறையில் அடைத்து பல்வேறு கொடுமைகளை செய்தான். ஒரு சமயம் சொன்னான், நீங்கள் மட்டும் எனக்கு எதிராக மக்களுக்கு மத்தியில் நீங்கள் ஏதேனும் சொல்லிக்கொண்டே இருந்தால் உங்களை நான் கொலை செய்து விடுவேன். அப்பொழுது அவர்கள் சொன்னார்கள், நீ கொலை என்னை செய்தால் என்று சொன்னால் நாளை மறுமையிலே அல்லாஹ் இதற்கு பகரமாக உன்னை அல்லாஹ் கொலை செய்வான், உனக்கு இதற்கான கூலி என்பது அல்லாஹ்விடத்தில் மறுமையிலே இருக்கு. உடனே அவன் சிரித்தான். அவர்கள் சொன்னார்கள், மறுமையில் மட்டுமல்ல இந்த உலகத்திலும் அதற்கான பிரதிபலிப்பை நீ அனுபவிப்பாய் அப்படின்னு சொன்னான்.
உடனே சயீத் இப்னு ஜுபைர் ரலியல்லாஹு அவங்களை பார்த்து கேட்டான், உங்களுக்கு ஏதோ மன்னிப்பு வழங்க வேண்டும் என்று என் மனசு தோன்கிறது, நான் வேண்டுமென்றால் உங்களை மன்னித்து விடுகிறேன், இதற்கு பிறகு எனக்கு எதிராக எந்த விஷயத்தையும் சொல்லக்கூடாது. அவர்கள் சொன்னார்கள், உன்னுடைய மன்னிப்பு எனக்கு தேவையில்லை, அல்லாஹுடைய மன்னிப்பு தான் தேவை. நான் உன்னிடத்தில் மன்னிப்பே கேட்கவில்லைன்னு சொன்னோன்னு கோபம் வந்துருச்சு. உடனே சொன்னா, மக்கா இவனை அழைப்பாளர்களை அழைத்து, அவருடைய காவலாளிகளை அழைத்து இவரை கொலை செஞ்சிருன்னு சொன்னான். உடனே அவங்க போனாங்க, அவங்கள படுக்க வைக்கப்பட்டது. கத்தி எடுத்து அறுக்கின்ற அந்த கொலை செய்கின்ற அந்த தருணையில அவங்க சொன்னாங்க, அல்லாஹ் என்னை இப்பொழுது கொலை செய்கின்ற நேரத்திலும் எனக்கு மௌத் என்ற பெரிய விஷயத்தை அல்லாஹ் கொடுத்திருக்கான்னு சொல்லி, குல்லு நஃப்ஸின் தாயிகத்துல் மௌத், எல்லா நஃப்ஸும் இந்த உலகத்திலே வந்தால் மௌத் என்ற ஒன்று இருக்கத்தானே செய்கிறதுன்னு சொன்ன உடனே அவன் இன்னும் கொஞ்சம் கோபம் ஆயிட்டான். குர்ஆனுடைய ஆயத்தை ஓதின உடனே அடுத்து அவர்கள் சொன்னார்கள், இன்னி வஜஹத்து வஜிஹ லில்லதி, அல்லாஹ் என்னோட மௌத்துடைய நேரத்தில் கூட கிபிலாவை பார்த்து எனக்கு மௌத்தை கொடுக்கிறானேன்னு சொன்னாங்க. உடனே அவர்கள் சொன்னாங்க, இவரை குப்புற படுக்கவை. உடனே சொன்னாங்க, இந்த பூமியிலிருந்து தான் நான் படைக்கப்பட்டேன், வமின்ஹா ஹலக்னாக்கும் வஃபீஹா நுஈதுக்கும். அப்பயும் குர்ஆன் ஆயத்தை ஓதுனாங்க. இப்படி அவர்கள் எதை செய்தாலும் குர்ஆனோடு தொடர்பு இருக்கதை பார்த்து இன்னும் அதிகமாக அவனுக்கு என்ன செஞ்சிருச்சு, கோபம் வந்துருச்சு. உடனே சீக்கிரம் அவரை என்ன செய்யுங்க, கத்தல் செய்யுங்க அப்படின்னு சொன்ன உடனே அவங்க சொன்னார்களாம், லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹ் மிக பரிசுத்தமானவன், அல்லாஹ் பெரியவன், எனக்கு அல்லாஹ் மௌத்தை கொடுத்தாலும் நான் சந்தோஷமாக ஏற்றுக்கொள்கிறேன் என்று சொல்லிவிட்டு அவர்கள் சொன்ன ஒரு துவா, அல்லாஹும்ம லா துஸல்லிதுஹு பஅதி, எனக்கு பிறகு எந்த ஒரு மனிதரும் இந்த மனிதரால் கொலை செய்யப்படக்கூடாது, எந்த ஒரு மனிதருக்கும் இந்த நிலை என்பது வரக்கூடாது யா அல்லாஹ். ஒரே ஒரு துவா தான் செஞ்சார் கடைசியாக, அல்லாஹும்ம லா துஸல்லிது அலா அஹதின் யக்துலுனி பஅதி, எனக்கு பிறகு யாரையுமே உன் கொலையை செய்யக்கூடாது, இந்த நிலையை நீ ஏற்படுத்தி யா அல்லாஹ். இப்ப நம்ம துவா கேட்டுக்கிட்டு இருக்கோம், அல்லாஹும்ம லா துஸல்லித் அலைனா மன் லா யர்ஹமுனா, யா அல்லாஹ் எங்கள் மீது இரக்கம் காட்டாதவர்களை சாட்டி விடாதே, வலா யகாஃபுக ஃபீனா, உன்னுடைய விஷயத்திலே யார் அஞ்சவில்லையோ அவர்களை எங்கள் மீது சாட்டி விடாதே நம்ம துவா கேட்கிறோமே. அதே போன்று சயீத் இப்னு ஜுபைர் அவர்கள் என்ன செஞ்சாங்க, துவா செஞ்சாங்க, யா அல்லாஹ் எனக்கு பிறகு இந்த ஹஜ்ஜாஜுடைய கையினால் எந்த மனிதரும் மௌத்தாக கூடாது என்று அவர்கள் துவா செய்தார்கள். அல்லாஹ் கபூல் செஞ்சான். எத்தனை நபர்களை கொலை செஞ்சான், எத்தனை நபர்களை அட்டூழியம் பண்ணான். அல்லாஹ் அந்த சயீத் இப்னு ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹுடைய துவாவை கபூல் செய்தான். நிலை என்ன ஆனது என்று சொன்னால் 5 தினங்கள் தான் அதற்கு பிறகு வாழ்ந்தான். சாப்பிட்டா உள்ளே இறங்காது. 5 தினங்கள் அவனுடைய நிலை எப்படி இருந்தது என்று சொன்னால், ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப் சாப்பிட்டால் தொண்டைக்கு கீழே இறங்காது. அதே போன்று அவனுக்கு அந்த வெளியில் வருகின்ற அந்த கழிவுகள் கூட நிற்க வைக்கப்பட்டது. 5 தினங்கள் எப்படி தூங்க வேண்டும் என்று கூட அவனுக்கு தெரியல. தூக்கம் இல்லாமல் மிக கஷ்டப்பட்டான். எந்த அளவுக்கு என்று சொன்னால், வரலாற்றுகளை எழுதுறாங்க ஹுல்யத்துல் அவுலியா என்ற கிதாபிலே, அவனுடைய நிலை எப்படி ஆனது என்றால், தூங்குவான், தூங்கிய ஒரே ஒரு நிமிட ஒரு நொடியில் எந்திரித்துருவான். எந்திரிச்சு சொல்வானாம், என்னுடைய காலை பிடித்து சயீத் அவர்கள் இழுப்பதை போன்று இருக்கிறது. சயீத் யார்? ஷஹீதாக்கப்பட்ட சயீத் ரலியல்லாஹு தஆலா அவங்க என்னுடைய காலை பிடித்து இழுப்பதை போன்று இருக்குன்னு சொல்லிக்கிட்டே இருப்பானாம். இறுதியில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய மௌத்தை மிக மோசமானதா ஆக்கினான்.
சங்கமிக்க அல்லாஹின் அன்புக்குரியவர்களே, நமக்கான மகத்தான ஒரு ஆயுதம் என்று சொன்னால் அது துவா தான். இப்பொழுது அந்த துவாவை அல்லாஹ்விடத்தில் நாம் கேட்டுக்கொண்டே இருக்கணும். அந்த கேட்கக்கூடிய விஷயத்தில் தான் நம்மளுடைய மறுமலர்ச்சி என்பது, நமக்கான வாழ்வாதாரம் என்பது, நம்மளுடைய எல்லா விஷயங்களும் அல்லாஹ்விடத்தில் ஒப்படைக்கணும். உஃபவ்விது அம்ரி இலல்லாஹ், அல்லாஹ்விடத்தில் என்னுடைய அனைத்து காரியங்களும் நான் ஒப்படைத்து விட்டேன் என்ற நிலை வரணும். ஹசன் இப்னு ஹசன் ரலியல்லாஹு தஆலா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க சொல்றாங்க, ஜாஃபர் இப்னு அப்துல்லா என்ற ஒரு சஹாபி அவங்க திருமணம் முடிக்கிறாங்க. திருமணம் முடிக்கின்ற அந்த தருணம் என்னுடைய உறவுக்கார ஒரு பெண்ணோடு அவர்களுக்கு திருமணம் முடிந்தது. ஹசன் இப்னு ஹசன் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க சொல்றாங்க நிகழ்வை. அவங்களோட திருமணம் முடிந்தது. துவாவுடைய பெரிய பொக்கிஷம் எப்படி இருக்குன்னு பார்க்கணும். இதுல அவங்க சொல்றாங்க, அந்த பெண்ணோடு திருமணம் முடிந்தது. சில நாட்கள் கழிந்த பிறகு என்னுடைய உறவுக்கார பெண்ணோடு நான் சில விஷயங்களை சந்திப்பதற்காக போயிருந்தோம். குடும்பத்தோடு இருக்கும் பொழுது நான் அந்த பெண்ணிடத்துல கேட்டேன், நீங்க ஒரு சஹாபியோட வாழ்றீங்களே, அந்த சஹாபியுடைய அமல்கள்ல இருந்து ஏதாவது ஒரு அமலை எங்களுக்கு சொல்லிக் கொடுங்க. அவங்க ஏதாவது உங்களுக்கு சொல்லிக் கொடுத்திருப்பாங்க துவாக்கள், அது மாதிரி ஏதாவது துவாக்கள் சொல்லிக் கொடுங்கன்னு சொன்ன உடனே அப்பொழுது அந்த பெண்மணி, அந்த அம்மையார் அவர்கள் சொன்னார்களாம், எங்களுக்கு பல துவாக்களை சொல்லிக் கொடுத்தார்கள். அதில் மிக முக்கியமாக தற்காலத்துக்கு ஏற்ற ஒரு துவாவை எங்களுக்கு சொன்னார்கள். காரணம், ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுஃபுடைய காலத்தில் வாழ்ந்தவர்கள் அவங்க. அப்ப சொன்னாங்களாம், அநீதம் இழைக்கப்படுகின்ற நேரத்தில், நமக்கு சஞ்சலங்கள் கஷ்டங்கள் வருகின்ற நேரத்தில் இந்த துவாவை ஓத வேண்டும் என்று எனக்கு அந்த அப்துல்லா இப்னு ஜாஃபர் அவர்கள் சொல்லிக் கொடுத்தார்கள். ரலியல்லாஹு தஆலா அவங்க சொன்ன துவாவை நான் சொல்லித் தருகிறேன் சொல்லி ஒரு துவாவை சொன்னாங்க. லா இலாஹ இல்லல்லாஹுல் ஹலீமுல் கரீம். மிக அற்புதமான துவா. லா இலாஹ இல்லல்லாஹுல் ஹலீமுல் கரீம், லா இலாஹ இல்லல்லாஹ ரப்புல் அர்ஷில் அதீம், சுப்ஹான ரப்பில் ஆலமீன். இந்த மூன்று வரிகளில் வருகின்ற இந்த துவாவை நீங்கள் ஓதினீர்கள் சொன்னால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எந்த ஒரு அநீத ஆட்சியாளர்களுக்கு முன்னால் நீங்கள் இருந்தாலும், அந்த மக்களுக்கு முன்னாலும் இருந்தாலும் அல்லாஹ் அதிலிருந்து விடுவிப்பு தருவான். எந்த அளவுக்கு இந்த துவா ஓதிக்கிட்டு இருந்தாங்கன்னா, ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப் இடத்துல இந்த ஹசன் இப்னு ஹசன் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் ஒரு தடவை மாட்டிக்கிட்டாங்க. அந்த ஆலிம்களுக்கு நடுவுல இவங்கள ஒருத்தவங்க இருக்காங்க. அப்ப ஹசன் இப்னு ஹசன் அவர்களை அழைச்சி அந்த கொலையுடைய தண்டனை, மரண தண்டனை கொடுக்கின்ற அந்த நேரத்திலே மரண தண்டனை இடத்திற்கு போயிட்டாங்க. அடுத்து ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப் அழைத்தானாம், ஹசன் இங்க வாங்க, உங்களை மட்டும் கொலை செய்ய என்னுடைய மனம் தரவில்லை, இடம் தரல, காரணம் என்னவென்று தெரியவில்லை, உங்களை மட்டும் மரண தண்டனைக்கு அனுப்பிவிட்டு ஏன் இந்த மனிதரை அனுப்பினீர்கள் என்று எனக்கு மத்தியில் ஏதோ ஒரு வாக்குவாதம் நடந்து கொண்டே இருக்கிறது, எனவே உங்களுக்கு மரண தண்டனை இல்லை என்று ஹசன் இப்னு ஹசன் அவங்களை என்ன செஞ்சுதான் அனுப்பிட்டான். காரணம் என்ன? அந்த துவா அவர்களுக்கு ஓதிக்கொண்டே இருப்பதினால் அல்லாஹ் கொடுத்த பெரும் பொக்கிஷமாக வரலாற்றில் பதிவு செய்யப்படுகிறது. சங்கமிக்க அல்லாஹின் அன்புக்குரியவர்களே, நம்முடைய துவாக்கள் ஏன் கபூலாகுவதில்லை இப்படியும் யோசிக்கணும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒரு தடவை நபி சஹாபா பெருமக்களோட பேசிக்கிட்டு இருக்கும் பொழுது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு ஆயத்தை இறக்கி இருக்கிறான். யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்களே, குலூ மின் தய்யிபாத்தி மா ரஸக்னாகும், உங்களுக்கு எதையெல்லாம் ரிஸ்காக கொடுக்கப்பட்டிருக்கிறதோ அதிலே நல்லவைகளை, ஹலாலான விஷயங்களை உண்ணுங்கள். ஹலாலான விஷயங்கள், அந்த ஹலாலான உணவு நம்மளுடைய நம்ம வயிற்றுக்குள் சென்றால் தான் அந்த துவாக்கள் என்பது, நம்மளுடைய துவாக்கள் என்பது பிரார்த்தனைகள் ஏற்றுக்கொள்ளப்படும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஆயத்தை ஓதிவிட்டு இவர் சொன்னாங்க, ஒரு மனிதர் அல்லாஹ்விடத்தில் கையேந்துகிறார், யா ரப்பி யா ரப்பி, என்னுடைய இறைவா என்னுடைய இறைவா என்று சொல்கிறார். மத்அமு ஹராமுன், அவனுடைய உணவு ஹராமாக இருக்கிறது. வ மஷ்ரபு ஹராமுன், அவனுடைய குடிப்பானம் ஹராமாக இருக்கிறது. வ மல்பசு ஹராமுன், அவன் அணிந்திருக்கின்ற ஆடை ஹராமாக இருக்கிறது. வ குதிய பில் ஹராம், அவனுடைய உடல் வளர்ச்சி என்பது ஹராமை கொண்டே இருக்கு. அவனுடைய உடல் வளர்ச்சி என்பது எதை கொண்டே இருக்கிறது? சிறுபிராயத்திலிருந்து ஹராமை கொண்டே இருந்தால் இதற்கு பிறகு அவனுடைய துவா அல்லாஹ்விடத்தில் எப்படி ஏற்றுக்கொள்ளப்படும்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறாங்க. ஃபஅன்னா யுஸ்தஜாபு லிதாலிக், உணவு, உடை, குடிபானம், அவனுடைய உடல் அத்தனையும் ஹராமாக இருக்கும் தருவாயில் அவன் கேட்கின்ற துவாவை மட்டும் அல்லாஹ் எப்படி கபூல் செய்வான்? இன்னைக்கு நம்ம சாப்பிடுற உணவுகள்ல எவ்வளவு கலப்படங்கள் இருக்கிறது. இன்னைக்கு யூத சக்திகள் இஸ்லாமியர்களை வழிகெடுக்க வேண்டும், அவர்களுடைய துவாக்கள் கபூலாகக்கூடாது, அவர்களுடைய அமல்களை கபூலாகக்கூடாது என்பதற்காக நாம் உண்கின்ற உணவுகளிலே கலப்படங்கள், பன்றியுடைய இறைச்சிகளுடைய அந்த துகள்கள், அதனுடைய எலும்புகள், அதனுடைய எத்தனையோ விஷயங்களை கலப்புவதாக இன்னைக்கு சொல்லப்படுகிறது. ஆய்வுகள் வருது. நம்மளுடைய உணவுகள்ல கவனிக்கணும். அது நம்ம எதையோ சாப்பிட்டோம், எதையோ இது பண்ணோம் என்று என்ன செய்யக்கூடாது, இருக்கக்கூடாது. இதே நிகழ்வு ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுஃபுடைய காலத்திலையும் நடந்துச்சு. எல்லா மக்களும் சொன்னாங்க, அல்லாஹ்வுடைய தண்டனை வரும் வரும்ங்கிறாங்களே, எதை வச்சு வரும்? எதை வைத்து வரும் என்று சொன்னால் நல்லோர்களுடைய துவாவை வச்சு வரும். நல்லோர்கள் அல்லாஹ்விடத்துல துவாவை கேட்டால் அல்லாஹ் என்ன செய்வான்? யாரெல்லாம் அநீதம் செய்கிறார்களோ அவர்களுக்கு எதிராக அல்லாஹ் என்ன செய்வான்? அதாவை இறக்குவான். உடனே ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப், இந்த நல்லோர்களுடைய துவா ஏற்றுக்கொள்ளப்படக்கூடாது, என்ன செய்யலாம்? ஒரு பெரிய விருந்து ஏற்பாடு பண்ணுங்க. பெரிய விருந்து வைத்தான். அந்த ஊரிலே இருக்கின்ற அத்தனை மக்கள்களையும் அழைத்தான். அதுல யாரு? ஆலிம்களையும் அழைச்சான், ஹாஃபில்களையும் அழைச்சான், நல்லோர்கள் அத்தனை நபர்களையும் அழைத்தான். நீங்களா வந்து விருந்து சாப்பிடுங்க. எல்லா மக்களும் வந்தாங்க, விருந்து சாப்பிட்டாங்க. விருந்து சாப்பிட்டு முடித்த பிறகு எல்லோரும் செல்கின்ற நேரத்திலே ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப் மக்களை நிறுத்தி வைத்து சொன்னார், இதற்கு பிறகு உங்களுடைய துவாக்களே கபூலாகாது, உங்களுடைய பிரார்த்தனைகள் அல்லாஹ்விடத்தில் அங்கீகரிக்கப்படாது. காரணம் என்ன? உடனே சொன்ன ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப், நான் உங்களுக்கு கொடுத்தேனே விருந்து, அந்த விருந்திலே நான் ஹராமான உணவை கலந்திருக்கிறேன்.
ஹராமான உணவை நான் கலந்திருக்கிறேன், எனவே உங்களுடைய துஆக்கள் என்ன செய்யாது, இதற்கு பிறகு கபூல் ஆகாது. அல்லாஹ்விடத்தில் தௌபாவை கேட்டா துஆ கபூல் ஆகும். யாரெல்லாம் நான் தெரியாமல் உண்டு விட்டேன் அப்படின்னு சொன்னா துஆ கபூல் ஆகும். ஆனா ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப் சொல்கின்ற வார்த்தை, இதற்கு பிறகு உங்களுடைய துஆ கபூல் ஆவதற்கு காரணம் ஹராமான உணவு. சங்கமிக்க அல்லாஹ்வின் அன்புக்குரியவர்களே, இரண்டு விஷயங்கள் தான் நம்மளுடைய துவாக்களை அல்லாஹ்விடத்தில் அங்கீகரிக்கப்படாத ஒரு விஷயம். ஒன்று ஹராமான உணவு, இன்னொன்று மிக முக்கியமானது உறவினர்களை துண்டித்து வாழ்வது. நம்மளுடைய சொந்தக்காரர்களை, கூட பிறந்தவர்களை, தாய் தந்தர்களை, அவர்களை துண்டித்து வாழ்கின்ற நேரத்தில் நம்முடைய துவாக்கள் கபூலாகாது. இந்த இரண்டு விஷயங்களை முன்வைத்து அல்லாஹ்விடத்தில் நாம கேட்டோம்னு சொன்னா நிச்சயமாக நாம் எதை கேட்டாலும் அல்லாஹ் கொடுப்பான். ஒன்று, நாம் சாப்பிடுகின்ற உணவு, யா அல்லாஹ் நான் ஹலாலான சம்பாத்தியத்தை சம்பாதிக்கிறேன், நான் ஹலாலான வழியிலே என்ன செலவு செய்கிறேன், உனக்காகவே நான் சம்பாதித்து உனக்காகவே வாழ்கிறேன் என்று சொல்லும்பொழுது அல்லாஹ் இரக்கப்படுவான். அதே போன்று தன்னுடைய தாய் தந்தையர்களுக்கு, தன்னுடைய உற்றார் உறவினர்களுக்கு, தன்னுடைய சகோதர சகோதரிகளுக்கு நாம் எவ்வளவு செய்கிறோமோ, அவர்களோடு இணைந்து வாழ்கிறோமோ அல்லாஹ் பிரியப்படுவான். அல்லாஹ்விடத்தில் இப்படியும் சொல்லலாம், யா அல்லாஹ் என் தாய் தந்தையர்களை சரியாக நான் பார்த்துக் கொள்கிறேன், என்னுடைய சகோதர சகோதரிகளை பார்த்துக் கொள்கிறேன், என்னுடைய துஆவை நீ கபூல் செய், நிச்சயமா அல்லாஹ் செய்வான். எப்பொழுது நாம் அந்த உறவினர்களை துண்டித்து வாழ்கிறோமோ நம்முடைய துஆவில என்ன செய்யாது, அந்த வலிமை என்பது இருக்காது. மூசா அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய வாழ்நாளில் ஒரு சமயம் அவர்களுடைய பகுதியில மழையே இல்லாம போயிருச்சு. மழை இல்லாத அந்த காரணம் மூசா அலைஹிஸ்ஸலாம் கையேந்தி துஆ கேட்கிறாங்க, யா அல்லாஹ் மழையை தா. இத்தனை மக்கள் என்ன செய்யறாங்க, கால்நடைகள் குழந்தைகள் எவ்வளவு கஷ்டப்படுகிறார்கள், நீ மழையை தான்னு கேட்கிறாங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அசரீரி சத்தம் கொடுத்தான், வஹி இறக்கினான். மூசா அவர்களுடைய உங்களுடைய சமுதாயத்தில் ஒரு மனிதர் இருக்கிறார், அவர் உறவை துண்டித்து வாழ்கிறார். ஒரே ஒரு மனிதர் தான் பார்த்துக்குங்க. உங்களுடைய கூட்டத்துல ஒருவர் துவாவை செய்யும் பொழுது உற்றார் உறவினரோட துண்டித்து வாழ்கிறார், அவருடைய குடும்பத்தோடு அவர் சேர்ந்து வாழவில்லை, அவர் துண்டித்து வாழ்கிறார். அவர் சேர்ந்தால் நான் என்ன செய்வேன், மலையை இறக்குவேன். உடனே ஏலான் செஞ்சாங்க, கூட்டம் கழிஞ்சது, எல்லா மக்களும் போனாங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு வந்து எல்லாரும் சேர்ந்தாங்க, மறுபடியும் துவா செஞ்சாங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மலையை இறக்கினான். உடனே கேட்டாங்க மூசா அலைஹிஸ்ஸலாம், யா அல்லாஹ் அந்த மனிதர் போய் சேர்ந்துட்டாரா? ஆம், தன்னுடைய சித்தியின் இடத்துல, யாரிடத்துல, அம்மா இடத்துல, அம்மாவுடைய தங்கை இடத்துல அவர் பேசாமல் இருந்தால் அந்த மனிதர் போனார், மன்னிப்பு கேட்டார், பேசினார். நான் அதை பார்த்து என்ன செய்தேன், சந்தோஷப்பட்டேன், நான் இப்பொழுது மலையை இறக்கி விட்டேன். நம்ம துவா செய்கிறோம் அல்லாஹ்விடத்துல, அந்த இரண்டு நிபந்தனைகள் இல்லாமல் துவா செய்வதனால் தான் நம்மளுடைய சமுதாயமும் சரி நம்மளுடைய துவாக்களும் சரி அங்கீகரிக்கப்படாம இருக்கு. நம்ம பல அமல்களை செய்கிறோம், எவ்வளவு சதக்காக்களை செய்கிறோம், அதையெல்லாம் ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும் என்று சொன்னால் நம்மளுடைய வருமானம், நம்மளுடைய செலவு, நம்ம எப்படி பார்க்கிறோம்னா செலவு மட்டும், நம்ம வருமானம் வருது அது மட்டும் ஹலாலா இருந்தா போதும்னு நினைக்கிறோம். அப்படி கிடையாது. நம்மளுடைய வருமானமும் என்ன இருக்கணும், ஹலாலா இருக்கணும். நம்மளுடைய செலவுகளும் என்ன செய்யணும், ஹலாலானதா இருக்கணும். ஹராமான விஷயங்கள்ல இதுதானே, இதுல போய் செலவு பண்ண சினிமா தானே, அதுல போட்டுமே, அதற்கும் அல்லாஹ்விடத்துல கேள்வி இருக்கு. நீ ஏன் ஹலாலான முறையில் சம்பாதித்து ஹராமான விஷயங்களில் ஏன் செலவு செய்தாய்?
அப்ப நம்ம செலவு செய்கின்ற நிலையில கூட என்ன செய்யணும்? நம்ம அல்லாஹ்விடத்துல பொருத்தமாக, அல்லாஹ்வுக்கு பொருத்தமான விஷயங்களை நாம் செலவு செய்யும் பொழுது இம்மையிலும் அதற்கான கூலிகள் இருக்கும், மறுமையிலும் என்ன செய்யும், அதற்கான கூலி இருக்கும். எனவே நம்முடைய இந்த துவா பிரார்த்தனைகள் அல்லாஹ்விடத்தில் கபூலாக வேண்டும் என்று சொன்னால் இரண்டு விஷயங்களை கவனிக்க வேண்டும். ஒன்று ஹலாலான வருமானம், இரண்டு உறவுகளை சிந்தித்து தொடர்படியாக இணைத்து வாழ்கின்ற நேரத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மளுடைய துவாக்களை கபூல் செய்வான். நாம் தொடர்படியாக அல்லாஹ்விடத்தில் இணைப்பு பெற்று அல்லாஹ்விடத்தில் துவா செய்து கொண்டே இருக்க வேண்டும். அல்லாஹ் நம் அனைவருடைய பிரார்த்தனையும் ஏற்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நல்ல நிலைகளை நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. வாஹித் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.